அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்பு மிகு தரூதே துன்ஜீனா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சலவாத். இந்த சலவாத்தை ஆயிரம் முறை ஓதணும். எந்த தேவையை நாடி ஓதுறோமோ அந்த தேவை நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இந்த சலவாத்து வந்ததற்கான வரலாறு என்ன அப்படின்னு சொன்னால், இது மிகப்பெரிய ஒரு சம்பவம். அல்லாஹுடைய இறைநேசர்கள் சாலிஹ் மூசா ஜரீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி இவங்க கடலில் வந்து பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு பலத்த ஒரு காற்று. அந்த நேரத்தில் என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் சிரமத்தில் எல்லாம் ஆழ்ந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா ஹஜரத்து சாலிஹ் மூசா ஜரீர் ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுக்கு ஒரு சிறு தூக்கம். அந்த தூக்கத்தில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவுல காண்றாங்க. நபி அவர்கள் இந்த துன்ஜீனா சலவாத்தை சொல்லி கொடுத்து அனைவருமே ஆயிரம் தடவை ஓத சொல்லுங்க என்பதாக சொன்னாங்க. கடலில் உள்ளவங்க எல்லாருமே ஆயிரம் முறை ஓதுங்கள். இந்த கனவை கண்ட சாலிஹ் மூசா ஜரீர் ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாம் நான் உடனே விழித்து இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட, கடலில் உள்ளவங்கள்ட்ட நான் சொன்னேன், கப்பலில் உள்ளவங்கள்ட்ட எல்லாருமே ஓத ஆரம்பித்தோம். ஏறத்தாழ ஒரு முந்நூறு தடவை ஓதிருப்போம். இந்த பேரழிவிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற்றோம். ஆயிரம் கூட தொடலை, முந்நூறுலேயே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், நிறைவேற்றிட்டான். இந்த சம்பவம் வந்து அல்லாமா ஃபாக்கிஹானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அல் ஃபஜ்ருல் முனீர் என்ற நூலில் சொல்கிறாங்க. ஹஜரத் ஹசன் இப்னு அலி அல் அஸ்வானி ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க, யாருக்கு கஷ்டமான சோதனையான நேரத்தில் இருக்கிறாங்களோ அவங்க இந்த இந்த சலவாத்தை ஆயிரம் தடவை ஓதுவார்களேயானால் அந்த அந்த தேவையிலிருந்து ஈடேற்றத்தை கொடுப்பான். அல்லாமா ஷேகுல் இஸ்லாம் சையீது ஹுசைன் அஹமது மதனி ரஹமத்துல்லா அலி சொல்கிறாங்க, ஒரு தேவை நிறைவேணும்னு சொல்லி யார் அதாவது அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு பெற ஒவ்வொரு நாளும் இசாவுடைய தொழுகைக்கு பின்னால் எழுபது தடவை ஓதி வந்தால் இந்த துன்ஜீனா சலவாத்து அவருடைய கஷ்டங்களிலிருந்து பாதுகாக்கும். அல்ஹம்துலில்லாஹ் ஏராளமான சிறப்புகள் இந்த சலவாத்துக்கு இருக்குது. இந்த சலவாத்தை எத்தனை தடவை ஓதுன்னு? ஆயிரம் தடவை. எப்படி ஓதுறது? உதாரணமாக கல்யாணமே ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, இதை மனசில் நீத்து வச்சு உதாரணமாக இன்றைக்கி வியாழக்கிழமை ஒரு ஒம் பத்து மணிக்கு ஆரம்பித்தோம்னு சொன்னால் அடுத்த வாரம் ஒரு வாரம் காலம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஆயிரம் தடவை ஓதுன்னு ஒரு வாரம் காலம் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சலவாத்தினுடைய பரக்கத்தை கொண்டு அந்த தேவையை கண்டிப்பாக நிறைவேற்றுவான்.
இந்த சலவாத் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் வ தக்தி லனா பிஹா ஜமீஅல் ஹாஜாத் வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇஸ் ஸய்யிஆத் வ தர்ஃபஉனா பிஹா இன்தக அஅலத் தரஜாத் வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் காயாத் மின் ஜமீஇல் கைராத் ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம யா அல்லாஹ் ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் ஸலாத்தன். நபி அவர்கள் மீதும் நபி அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சலவாத்தை சொல்வாயாக. அந்த சலவாத்தாகிறது துன்ஜீனா பிஹா, அந்த சலவாத்தை கொண்டு எங்களை பாதுகாக்கும். மின் ஜமீ இல் அஹ்வால் வல் ஆஃபாத், ஆபத்துகள் பேரழிவுகளிலிருந்து எங்களை பாதுகாக்கும். வ தக்தி லனா பிஹா ஜமீ அல் ஹாஜாத், எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரும். வ துதஹிருனா பிஹா மின் ஜமீ இஸ் சய்யிஆத், எங்கள் பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாக ஆகி பரிசுத்தப்படுத்துமே. வ தர்ஃபஉனா பிஹா இந்தக அலத் தரஜாத், உன்னிடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குமே. வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் காயாத், எந்த நாட்டங்களை கொண்டு தேவையை நாடி நாங்கள் ஓதுகிறோமோ அதனுடைய எல்லையை அடையச் செய்யுமே. மின் ஜமீ இல் ஹைராத், எல்லா நலவுகளிலும் உலகிலும் சரி, ஃபில் ஹயாத் பாதல் மாமாத், மரணத்துக்கு பிறகும் சரி, இன்ன காலா குல்லி ஷைஇன் கதீர், நீ அனைத்து வஸ்துக்கள் மீது சக்தி பெற்றவனாக இருக்கிறார். இந்த அற்புதமான ஒரு சலவாத்து, இதை ஆயிரம் தடவை ஓதுங்க. ரொம்ப கஷ்டம் ஆபத்தாக இருக்குன்னா இசாவுக்கு பிறகு எழுபது தடவை ஓதுங்க. ஒரு தேவை நிறைவேறணும்னு சொன்னால் ஒரு வார காலம் எடுத்துக்கோங்க, டேட்டை குறிச்சிக்கோங்க, நாளை குறிச்சிக்கோங்க, ஆயிரம் தடவை ஓதுங்க. இன்னும் சொல்ல போனால் முந்நூறு நானூறு ஐநூறு அறநூறு கூட ஓதிருப்பீங்க. அல்லாஹ் அதுக்குள்ளே உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்துருவான். அது கண்முன்னால் நீங்கள் பார்க்கலாம். இஹ்லாஸோடு நம்பிக்கையோடு ஓதுவோம். நபி அவர்கள் மீது அதிகம் அதிகமாக சலவாத்து சொல்லும் பாக்கியமுள்ள மக்களாக அல்லாஹ் நம்மளையும் நம்முடைய மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், சந்ததிகள் என அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.